பள்ளியில் மறுபிறவியா? எச்சரித்த Anbil mahesh. அட்வைஸ் பண்ணி ஆர்டர் போட்ட ஸ்டாலின்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Chennai அரசு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒருவர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளார் முதலமைச்சர். அதனைத் தொடர்ந்து பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். 3 நாட்களுக்கு முன்பு சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற ஆன்மீக சொற்பொழிவாளர் mahavishnu என்பவர் மாற்றுத்திறனாளிகள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையிலும் பகுத்தறிவுக்கும் அறிவியலுக்கும் புறம்பாக பேசியிருக்கிறார். இதனை அந்த பள்ளியில் இருந்த ஆசிரியர் ஒருவர் அச்சொற்பொழிவின் போதே கண்டித்துள்ளார். இருவருக்கும் வாக்குவாதமுற்ற பள்ளிகளில் ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்தக்கூடாது என ஆசிரியர் வாதிட்டுள்ளார். இதற்கு எதிராக mahavishnu பேசியிருக்கிறார். mahavishnu அவரை தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. அசோக் நகர் பள்ளியில் மட்டுமல்ல, சைதாப்பேட்டையில் உள்ள அரசு பள்ளியிலும் mahavishnu பேசியுள்ளார். இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களே எடுத்து கூற முடியும். அதற்கு தேவையான புத்தாக்க பயிற்சியை சமூக கல்வியை தக்க துறைசார் வல்லுநர்கள், அறிஞர் பெருமக்கள் கொண்டு வழங்க தேவையான முயற்சிகளை பள்ளி கல்வித்துறை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாட்டின் எதிர்கால சந்ததியரான நம் பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களையும் வாழ்க்கை நெறிகளையும் பெற்றிடும் வகையில் மாநிலத்தில் உள்ள பள்ளிகளில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட நான் ஆணையிட்டுள்ளேன். அறிவியலே முன்னேற்றத்திற்கான வழி என பதிவிட்டுள்ளார். அரசு பள்ளி ஆசிரியரை அவமானப்படுத்திய மூடநம்பிக்கை பேச்சாளர் mahavishnuவை தாம் சும்மா விடப் போவதில்லை என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் Anbil mahesh எச்சரித்துள்ளார். மேலும் என் ஏரியாவுக்குள் வந்து என்னுடைய ஆசிரியரை அவமானப்படுத்திவிட்டு போயிருக்க உன்னை அவ்வளவு சீக்கிரம் சும்மா விட மாட்டேன் எனவும் தெரிவித்துள்ளார் Anbil mahesh. அதே பள்ளிக்கு நேரில் சென்ற அமைச்சர் Anbil mahesh அங்கு மாணவர்களிடையே உரையாற்றினார். மேலும் mahavishnu பேச்சுக்கு கேள்வி எழுப்பிய தமிழ் ஆசிரியர் சங்கரையும் அவர் மேடைக்கு அழைத்து பாராட்டினார். அமைச்சர் Anbil mahesh மேலும் பேசுகையில், பள்ளிக்கூடத்தில் ஏன் என்ற கேள்வி எழுப்ப வேண்டும். நமது ஆசிரியர்கள் அனைவரும் அறிவாளிகள் தான். ஆனால் இந்த கேள்வியை இப்பொழுது கேட்க வேண்டுமா என்று நினைக்கிறார்கள். ஆனால் கேள்வியை கேட்கவில்லை என்றால் அது பிள்ளைகளுக்கு பாதிப்பாக அமைந்துவிடும். நம்ம டீச்சரே கேள்வி கேட்கல, அப்போ சரியாக இருக்கும் என மாணவர்கள் தவறான பாதைக்கு சென்றுவிட நேரிடும். அதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர், நான் உட்பட யார் பேசினாலும் அதை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. யார் சொன்னாலும் நீங்களே அதை சிந்தித்து பார்த்து எது சரி எது தவறு என்பதை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் பெரியாரும் சொன்னார். யார் சொன்னாலும் உங்கள் அறிவை பயன்படுத்தி யோசியுங்கள் என்றார். பகுத்தறிந்து பார்த்து கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பள்ளிக்கு யார் வந்தாலும் அவர் யார், என்ன செய்துள்ளார் என கேள்வியை கேட்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் உணர்ச்சி வசப்பட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் வலிமையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். இது போன்ற செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் King 360 உடன். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.